பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முருகன் அவர்கள்.
என் அன்பான மக்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளே, வணக்கம். சொந்த மண்ணில் அகதியாகும் தமிழர்கள் என்கிற தலைப்பில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மண் பறிபோய் ஏறத்தாழ அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆயிற்று. உணவிற்காக மட்டும் வாய் திறந்து பேசிய மனித சமூகம் தன் உரிமைக்காகவும் வாய் திறந்து பேச உலகில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி. இந்த மொழியின் பூர்வகுடி இனத்தவராக இருக்கிற நாம் இன்றைக்கு அதே சொந்த மண்ணில் அகதியாகக்கூடிய நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. பரந்தூரிலே விமான நிலையம் கட்டினால் ஐயாயிரம் ஏக்கர் தான் பறிபோகும். என் அன்பான உறவுகளே, பல்வேறு பிற மொழியாளர்கள் இந்திய பெருங்கண்டத்தை ஆண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்திலே பல்வேறு பிற மொழியாளர்கள் பல நூறு ஆண்டு காலம் ஆண்டார்கள். தஞ்சை மராட்டிய மன்னர்கள் நூத்தி எழுபத்தி ஒன்பது ஆண்டு காலம் ஆண்டார்கள். மதுரையை சுல்தான்கள் ஐம்பது ஆண்டு காலம் ஆண்டார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல இருந்து பிரிட்டிஷ் பேரரசு நூத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆண்டது. ஆனால் இவர்கள் எல்லாம் அந்த மண்ணின் வளத்தை மட்டும் சுரண்டினார்கள், மண்ணை அப்படியே விட்டு சென்றார்கள். மாறாக ஒரே ஒரு பேரரசு மண்ணையும் மண்ணின் வளத்தையும் சுற்றுப்புற சூழலையும் முற்றிலுமாக கெடுத்தது. அது விஜயநகர பேரரசு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு ஏப்ரல் அஞ்சுல துவங்கப்பட்ட விஜயநகர பேரரசு அதனுடைய வாரிசாக இருக்கிற குமாரகம்பன் உடையாருடைய படையெடுப்பின் ஊடாக மதுரையிலே பாளையப்பட்டு ஆட்சி முறை உருவாகியது. விஜயநகர பேரரசுக்கு முன்பாக காணி ஆட்சி முறை தமிழகத்தில் இருந்தது. என் அருமை தோழர்களே, காணி ஆட்சி முறை என்பது நிலம் உழுதுவனுக்கு சொந்தம். பாளையப்பட்டு ஆட்சி முறை என்பது நிலம் அரசிற்கு சொந்தம்.
விஜயநகர பேரரசுடைய ஆட்சியில் சொந்த மண்ணில் உழவர்கள் அகதியாக்கப்பட்டார்கள். நிலம் அபகரிக்கப்பட்டு அதே நிலத்தில் இவர்கள் உழவராக்கப்பட்டார்கள். பூசப்பாடி ராஜுக்களை இங்கே குடியமர்த்தினார்கள். நாடு, குறிப்பாக தமிழ்நாடு பதினான்கு பாகங்களாகவும் எழுபத்தி ரெண்டு பாளையங்களாகவும் பிரிக்கப்பட்டது. இதனுடைய நீட்சிதான் இன்றைக்கு இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. விஜயநகர பேரரசுடைய தெலுங்கு வடுகர்கள் இந்த நிலத்தை அபகரித்து அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகாலம் ஆகிறது. இன்றைக்கும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் பல நூறு ஏக்கர் இந்த தெலுங்கு பேசுகிற தெலுங்கு வடுக பூர்வகுடி மக்களுக்காகத்தான் பட்டா சிட்டா அடங்கல் எல்லாம் அமைந்திருக்கும். என் அன்பான மக்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஜெர்மானியனுடைய தொன்மத்தை நீங்கள் தேட வேண்டும் என்றால் ஜெர்மன் மொழியில் தேடினால் கிடைக்காது. அதன் தாய்மொழியாக இருக்கிற லத்தீன் மொழியில் தேடினால்தான் கிடைக்கும். யூதர்களுடைய பிரதானங்களையும் தொன்மங்களையும் நீங்கள் அவர்களுடைய ஹிப்ரு மொழியில் தேடினால் கிடைக்காது. ஹிப்ரு மொழியுடைய தாய்மொழியாக இருக்கிற அரேபிய மொழியில் போய் தேடினால்தான் கிடைக்கும். ஆனால் தமிழருடைய தொன்மமும் கலை பண்பாடு இலக்கியமும் வரலாறும் அவன் தாய்மொழியிலே போய் தேடினால் கிடைக்கும். காரணம், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ். இந்த மொழிக்கானவன், இந்த இனத்திற்கானவன் என்று சொந்த நிலத்தில் அகதியாக்கப்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு திருப்பூர் மாநகரிலே எட்டாயிரம் பங்களாதேசியர் தங்கியிருக்கிறார்கள். பல்வேறு பிற மொழியாளர்கள் இங்கே தங்கியிருக்கிறார்கள். வடவர்கள் தங்கியிருக்கிறார்கள். நம்மை துரத்தி அடிக்கின்ற சூழலுக்கு இவர்கள் உருவாகிவிட்டார்கள். என் அன்பான மக்களே, எதிர்வருகிற தேர்தலில் Naam Tamilar Katchi என்கிற ஒரு கட்சி ஆட்சி மேல் அமைந்தால் இவையெல்லாம் சற்று நேரத்தில் கலைந்து போய்விடும். அதனால் எதிர்வரும் காலங்களிலே ஒரு அற்புதமான தமிழ் தேசிய இன விடுதலைக்கான அரசியலை முன்னெடுக்கிற திரு Seeman அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். Naam Tamilar.
நன்றி. தொடர்ந்து பூவுலகின் நண்பர்களை சார்ந்த திரு லோகேஷ் அவர்கள் பேச வருகிறார்.